நம்ம இப்போ நண்டு சமைக்க போகிறோம். நண்டுக்கு நம்ம எங்கேயும் போய் வாங்கலாம் வேணாம், இந்த வயல்ல இருந்தே நம்ம நண்டு பிடிச்சிக்கலாம். வாங்க போய் எப்படி நண்டு பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இதுதான் நாட்டு நண்டு சமைச்சு இதுதாங்க தொட்டாசி நீங்க இலை எவ்வளோ இருக்கு பாருங்க. வாங்க நம்ம தொட்டு பார்க்கலாம். எப்படி சுருங்குது பாருங்க. இது தொட்டு பார்க்க ரொம்பவே ஆசையாக இருக்குங்க. இதெல்லாம் இந்த மாதிரி வயலில் கிராமத்தில் தான் கிடைக்கும். நம்ம நண்டு இப்போ தான் பிடிச்சிட்டு வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அதனால அது உயிரோட இருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம இந்த பின்னாடி இருக்க இந்த வயல்ல இருந்து தான் அந்த நண்டை பிடிச்சிட்டு வந்தோம். நண்டு பார்த்தீங்கன்னா நாட்டு நண்டு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம கொஞ்சம் மிளகு தூளெல்லாம் காரமாக போட்டு நண்டு ரசம் வச்சா சளியை உடனே சரி பண்ணணும். நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டு பார்த்தீங்கன்னா உயிரோடவே இருக்குது. இந்த மாதிரி உயிர் நண்டு சாப்பிட்றதுலாம் கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். என்னதான் நம்ம பெரிய பெரிய நண்டாக கடல் நண்டு வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி நாட்டு நண்டோட டேஸ்ட் அதில் வராது.
இப்போ நம்ம நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, சீரகம், மிளகு, இது மூணுத்தையும் நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். லைட்டாக வச்சு நுணுக்கிக்கிட்டா போதும், பொடி மாதிரி. மிளகு வச்சு ஃபஸ்ட்டு நுணுக்கிக்குவோம். எப்போவுமே நம்ம நண்டு குழம்பு எல்லாத்துக்குமே அம்மியில் வச்சு அரைச்சி வச்சா அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி தனியாக இருக்கும். நம்ம நாட்டு நண்டு செய்ய போகிறோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி சீரகம் கொஞ்சமாக வச்சா போதும். இதோட பூண்டை வச்சு நசுக்கிக்கலாம். நம்ம எல்லா பூண்டையும் நசுக்கிக்கிட்டு இதில் பாதி பூண்டை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சம் குறை குறைப்பாக ஓரளவுக்கு அரைச்சாச்சு, பூண்டுமே நசுக்கியாச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இதில் கொஞ்சம். நம்ம இப்போ நாட்டு நண்டு குழம்பு வைக்க போகிறோம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம் பொன்னிறமாக செவந்துருச்சு. நம்ம கொஞ்சோண்டு சீரகமும் மிளகும் ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலையை நீங்கள் எந்த ஸ்டேஜில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணீங்கன்னா அந்த க்ரீனிஷ் கலரும் அதுவும் ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புளி கரைசலை ஊற்றிக்குவோம். இதில் நான் புளி, மிளகாத்தூள், ஒரு தக்காளி, உப்பு எல்லாமே சேர்த்து கரைச்சி வச்சிருக்கேன். இது நல்லா திக்கா பேஸ்ட் மாதிரி இருக்கு. நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நுணுக்கி வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிப்போம். இது ஒரு நல்லா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம நண்டை ஆட் பண்ணி அது கொதிச்சோன்னா இறக்கிடலாம். நம்ம இதை பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இது வாசனையும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வயலில் பிடிச்சி க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த நாட்டு நண்டை குழம்புல ஆட் பண்ணிடும். இது நல்லா ஒரு கொதி வந்தோன்னா குழம்பு பார்த்தீங்கன்னா நண்டை ஆட் பண்ணோடனே இந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கு.
பாருங்க, குழம்பு நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். வாசனையே சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு டேஸ்ட். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.